அன்பார்ந்த மேல்நிலை இரண்டாம் ஆண்டு கணக்கு பொதுவியல் மாணவர்களே, வணக்கம். அலகு நாலில் கூட்டாண்மை கணக்குகள் நற்பெயர் இந்த பாடத்தில் உள்ள கருத்தியல் வினாக்களுக்கான விடைகளை பார்க்க இருக்கிறோம். சென்ற அமர்வில் மிக குறுகிய வினாக்களுக்கான விடைகளை பார்த்தோம். இந்த அமர்வில் குறுகிய வினாக்களுக்கான விடைகளை உங்களோட பகிர்ந்து கொள்ள இருக்கிறேன். இதில் ஒரு ஐந்து வினாக்கள் கொடுத்துருக்காங்க, ஐந்தையும் பார்த்தரலாம். அதில் முதல் வினா, நற்பெயரை தீர்மானிக்கும் ஏதேனும் ஆறு காரணிகளை தரவும். நிறுவனத்தின் லாபம் ஈட்டும் திறன். நிறுவனத்தின் லாபம் ஈட்டும் திறன் நற்பெயரை தீர்மானிக்கிறது. அதிக லாபம் ஈட்டும் திறன் அல்லது எதிர்காலத்தில் அதிக லாபம் ஈட்டும் திறனை கொண்டுள்ள ஒரு நிறுவனம் அதிகமான நற்பெயரை நற்பெயர் மதிப்பினை கொண்டிருக்கும். சாதகமான அமைவிடம். வாடிக்கையாளர்கள் எளிதில் சென்றடையக்கூடிய முக்கிய இடத்துல அமைந்திருந்ததுன்னா அந்த நிறுவனம் மிக அதிக வாடிக்கையாளர்களை கவரும். நல்ல தரமான பொருள்கள் மற்றும் சேவைகள். நல்ல தரமான பொருள்கள் மற்றும் சேவைகளை வழங்குவதால் வாடிக்கையாளர்கள் மற்றும் பொதுமக்கள் மத்தியில் நிறுவனத்தோட நற்பெயர் அதிகமாக இருக்கும். வியாபார நிறுவனத்தினுடைய கால அளவு. நீண்ட ஆண்டுகள் வணிகத்தை நடத்தி வரும் நிறுவனத்தை வாடிக்கையாளர்கள் நன்கு அறிந்திருப்பதால் அந்த நிறுவனம் அதிக நன்மதிப்பு கொண்டிருக்கும். திறமை மிகு மேலாண்மை. திறமையான மேலாண்மை திறன் கொண்டிருக்கும் நிறுவனம் அதிக லாபம் ஈட்டும் மற்றும் அதிக மதிப்பிலான நற்பெயரை கொண்டிருக்கும். போட்டியின் அளவு. போட்டியே இல்லாத அல்லது குறைவான போட்டியை கொண்டுள்ள நிறுவனத்தின் நற்பெயர் மதிப்பு அதிகமாக இருக்கும். பிற காரணிகள். உரிமையாளரின் பிரபலம், ஈர்க்கக்கூடிய விளம்பரம், வாடிக்கையாளரிடம் நெருங்கிய உறவு போன்ற பிற காரணிகளும் நற்பெயர் மதிப்பை உயர்த்தும். அடுத்த வினா, உயர் லாப முறையில் நற்பெயர் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? ஒரு நிறுவனத்தின் உயர் லாபம் என்பது சாதாரண லாபத்தை விட கூடுதலாக உள்ள சராசரி லாபம் உயர் லாபம் ஆகும்.
உயர் லாபம் ஈக்குவல் டு சராசரி லாபம் மைனஸ் சாதாரண லாபம். சராசரி லாபம் குறிப்பிட்ட ஆண்டுகளின் சரிக்கட்டப்பட்ட ஈட்டிய லாபங்கள் கூட்டப்பட்டு மொத்த ஆண்டுகளின் எண்ணிக்கையால் வகுத்து கணக்கிடப்படுகிறது. அதாவது சராசரி லாபம் ஈக்குவல் டு மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை. சாதாரண லாபம் என்பது ஒரே தன்மையுடைய வியாபார நிறுவனங்கள் சாதாரண சூழ்நிலையில் வழக்கமாக ஈட்டும் லாபம் ஆகும். சாதாரண லாபம் ஈக்குவல் டு பயன்படுத்தப்பட்ட முதல் இன்ட்டு சாதாரண லாப விகிதம். பயன்படுத்தப்பட்ட முதல்ங்கிறது நிலை சொத்துக்கள் ப்ளஸ் நடப்பு சொத்துக்கள் மைனஸ் நடப்பு பொறுப்புகள். சாதாரண லாப விகிதம் என்பது ஒரே தன்மையுடைய வியாபார நிறுவனங்கள் சாதாரண சூழ்நிலையில் ஈட்டும் லாப விகிதம் ஆகும். அடுத்து மூன்றாவது வினா, மூலதனமாக்க முறையில் நற்பெயரின் மதிப்பு எவ்வாறு கணக்கிடப்படுகிறது? இந்த முறையில் நற்பெயர் என்பது வியாபாரத்தின் பயன்படுத்தப்பட்ட முதலை விட கூடுதலாக உள்ள மூலதனமாக்கப்பட்ட சராசரி லாபம் ஆகும். நற்பெயர் ஈக்குவல் டு வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பு மைனஸ் பயன்படுத்தப்பட்ட முதல். சராசரி லாபத்தை சாதாரண லாப விகிதத்தின் அடிப்படையில் மூலதனமாக்குதல் மூலம் வியாபாரத்தின் மொத்த மூலதன மதிப்பை அறியலாம். வியாபாரத்தோட மொத்த மூலதன மதிப்பை அறிவதற்கான விதிமுறை, ஃபார்முலா, வழிமுறை சராசரி லாபம் பை சாதாரண லாப விகிதம் இன்ட்டு நூறு. பயன்படுத்தப்பட்ட முதல்ங்கிறது நிலை சொத்துக்கள் நற்பெயர் தவிர ப்ளஸ் நடப்பு சொத்துக்கள் மைனஸ் நடப்பு பொறுப்புகள். அடுத்த வினா, பின்வரும் விவரங்களிலிருந்து சராசரி லாபம் கணக்கிடவும். சராசரி லாபத்தை கண்டுபிடிக்க சொல்கிறார். ரெண்டாயிரத்தி பதினாறுக்கு எட்டாயிரம், ரெண்டாயிரத்தி பதினேழுக்கு பத்தாயிரம், ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்கு ஒன்பதாயிரம். அப்போ சராசரி லாபம் கண்டுபிடிக்கிறதுக்கான வழிமுறை மொத்த லாபம் பை ஆண்டுகளின் எண்ணிக்கை. மூணு ஆண்டு லாபத்தையும் கூட்டுறோம். இருபத்தேழாயிரம் பை மூணு வகுத்தோம்னா ஒன்பதாயிரம் ரூபா வருது. இப்போ சராசரி லாபம் ஒன்பதாயிரம். கடைசி வினா, சராசரி லாபம் ரூபா பதினையாயிரமாக இருக்கும்போது இரண்டாண்டு கொள்முதல் என்ற அடிப்படையில் நற்பெயரின் மதிப்பை கணக்கிடவும்.
நற்பெயரோட மதிப்பை கணக்கிடுவதற்குரிய வழிமுறை சராசரி லாபம் இன்ட்டு கொள்முதல் ஆண்டுகளின் எண்ணிக்கை. அப்போ சராசரி லாபம் பதினையாயிரம் ரூபாய், இரண்டாண்டு கொள்முதல் அப்படிங்கிறப்ப ரெண்டால் பிரிக்கிறோம், முப்பதாயிரம் ரூபா நற்பெயர். அந்நிறுவனத்தோட நற்பெயர் முப்பதாயிரம் ரூபா. நன்றி மாணவர்களே.